தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise Lord. தவக்காலத்தினுடைய பதினைந்தாவது நாளில் இருக்கிறோம். நிழல்களின் நிஜங்களுடைய பதினைந்தாவது நாளில். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று நம்ம பார்க்க போகிற நிழல் யாக்கோபு கனவு கண்ட ஒரு ஏணி உண்டு. தொடக்க நூலில் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் இந்த ஏணி வாசிப்போமா? அப்பா கிட்ட இருந்து பிளெஸ்ஸிங் எல்லாம் வாங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அண்ணனை பயந்து ஓடுவார் இல்லையா யாக்கோபு. ஈசாக்கினுடைய மகன் யாக்கோபு ஏசாவு என்னும் அண்ணன் அண்ணனை பயந்து ஓடும் பொழுது வழியில் ரொம்ப டயர்டாக நைட் ஆகிடும். படுத்து தூங்குறதுக்கு ஒரு கல்லை எடுத்து வச்சுட்டு அது மேலே தலை வச்சு படுப்பார். அப்போ அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் கண்ட ஒரு கனவு. அந்த கனவை பாருங்களேன். பன்னெண்டாவது வசனம் வாசிக்கிறேன். ஜெனசிஸ் டுவெண்ட்டி எயிட் டுவெல், தொடக்க நூல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். அப்போது அவன் கண்ட கனவு இதுவே: நிலத்தில் ஊன்றியிருந்த ஒரு ஏணியின் நுனி மேலே வானத்தை தொட்டு கொண்டு இருந்தது. அந்த நுனி, அதில் கடவுளின் தூதர் ஏறுவதும் இறங்குவதுமாய் இருந்தனர். ஆண்டவர் அதற்கு மேல் நின்று கொண்டு ஒரு ஆசி வழங்குகிறார். உன் மூதாதையராக ஆபிரகாம் ஈசாக்கின் கடவுளாகிய ஆண்டவர் நானே. நீ படுத்திருக்கும் இந்த இடத்தை நிலத்தை உனக்கும் உன் வழிமரபினருக்கும் தந்தருள்வேன். உன் வழிமரபோ நிலத்தில் மணலுக்கு ஒப்பாகும். நீ மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு திசைகளில் பரவிச் செல்வாய். உன்னிலும் உன் வழிமரபிலும் மண்ணுலகின் எல்லா இனங்களும் ஆசி பெறுவன. நான் உன்னோடு இருப்பேன். நீ எங்கு சென்றாலும் உனக்கு நான் காவலாயிருந்து இந்த நாட்டிற்கு உன்னை திரும்பி வரச் செய்வேன். ஏனெனில் நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. எழு எழுந்து ஆசீர்வாதத்தை வாங்கியவர் ரொம்ப சந்தோஷமா அந்த இடத்தில் ஒரு பலிபீடத்தை பணிந்து லூசு என்று பெயர் இருந்த அந்த இடத்தை பெத்தேல் என்று பெயர் மாற்றி அங்கிருந்து கிளம்புவார். ஆண்டவர் சொன்ன மாதிரி எனக்கு நடந்துச்சுன்னா யாக்கோபு சொல்லுவார், என்னுடைய வாழ்நாள் எல்லாம் பத்தில் ஒரு பங்கை கொடுத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி போவார். இது நமக்கு எப்படி கனெக்ஷன் கிடைக்குது? ஏன் யாக்கோபினுடைய கனவு கண்ட இந்த ஏணி நாம் ஏன் மெஸ்ஸியாவோடு நம்ம கம்பேர் பண்ணுறோம்? அது புதிய ஏற்பாட்டில் இருக்குது. அதனால தான் இந்த பாயிண்ட்டை நான் எடுத்தேன். யோவான் நற்செய்தியில் ஒன்றாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனமும் ஐம்பத்தி ஒன்றாவது வசனமும். நத்தானியேல் அப்படின்ற ஒருவர் இயேசுவை பார்க்க வரும் பொழுது அந்த பேசேஜில், அந்த செக்ஷனில் இந்த வசனம் இருக்குது. யோவான் ஒன்று ஐம்பதாவது வசனமும் ஐம்பத்தி ஒன்றாவது வசனமும். John chapter one verses fifty and fifty one. அதற்கு இயேசு, உம்மை அத்தி மரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர்? இதை விட பெரியவற்றை காண்பீர் என்றார். மேலும் இயேசு சொல்றார், இயேசுவே இயேசுவை கம்பேர் பண்றார் பாருங்க. பழைய ஏற்பாட்டிலிருந்து இழுத்து கொண்டு வர்றார், யாக்கோபிலிருந்து இயேசு இழுத்து கொண்டு வர்றார் அவரை பத்தியே. மேலும் வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று அவரிடம் கூறினார். நத்தானியேல் யாரு? பழைய ஏற்பாட்டினுடைய மறைநூலெல்லாம் தெரிஞ்சவர். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது வானம் திறந்திருப்பதையும் மானிட மகன் மீது ஏறுவதும் இறங்குவதும் நீ பாப்பே அப்படின்னு சொல்லும் பொழுது நத்தானியேலுக்கு புரியும், அங்கு சொல்லப்பட்டது யாரு? உன் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் நானே, அந்த ஏணி நான் தான் அப்படின்றார். அதே யோவான் நற்செய்தி, இப்போ ஒன்றாவது அதிகாரம் ஐம்பது ஐம்பத்தி ஒன்று வசனம் பார்த்தோம் இல்லையா? இதே யோவான் நற்செய்தியில தான் பதினாலாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்துல இயேசு சொல்றாரு, நானே வழி அப்படின்றாரு. எங்கே போறதுக்கான வழி? விண்ணிற்கு போக, அப்பா கிட்ட போக வழியா நான் வந்தேன். இதோ இந்த பூமிக்கும் இந்த மேலே இந்த வானத்திற்கும் விண்ணகத்திற்கும் நான் பரிந்துரையாளராக மத்தியஸ்தராக நான் இருக்கிறேன், என் வழியாகத்தான் போக முடியும் அப்படின்னார். இதுவே தான் திருத்தூதர் பணி நான்காவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தில் நம்ம பார்ப்போம். இயேசு என்னும் ஒரே ஒரு வழியின் மட்டும்தான் மீட்பு. நம் மீட்பிற்காக வழங்கப்பட்டது இயேசுவின் நாமமை தவிர வேற எந்த நாமமும் நமக்காக வழங்கப்படவில்லை. அப்போ விண்ணகத்திற்கு போக, மோட்சத்திற்கு போக வழி ஒன்றே ஒன்று தான், இயேசு என்னும் வழி தான். அதுதான் இந்த யாக்கோபினுடைய ஏணி. கண்டிப்பாக நத்தானியலுக்கு புரிஞ்சிருக்கும். பழைய ஏற்பாடு புரிஞ்ச நத்தானியலுக்கு இது புரிஞ்சிருக்கும். இது புரிஞ்சதுனால தான் நத்தானியலுடைய வாழ்க்கையில் மாற்றம் வந்தது. இந்த நத்தானியலை தான் நம்ம சொல்லுவோம், இவர் தான் பர்னபா அப்படின்ற ஒரு இயேசுவினுடைய பன்னிரெண்டு சீடர்கள் ஒருவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இயேசுவை பின்தொடர்ந்தவர். ஏன்? ஏன்னா பழைய ஏற்பாட்டினுடைய நிழல் புதிய ஏற்பாட்டில் மெஸ்ஸியாவினுடைய நிஜத்தில் அவர் பார்த்தார். இயேசுவுக்காக வாழ்ந்தார், இயேசுவுக்காகவே உயிரை கொடுத்தார். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, இன்றைய நாளில் உம்மை புரிந்து கொள்ள, உம்மை ஏற்றுக்கொள்ள பழைய ஏற்பாட்டினுடைய இந்த நிழலான யாக்கோபு கனவு கண்ட அந்த ஏணி, நீரே வழி, நீர் மட்டுமே வழி. இன்று உலகம், உலகை சார்ந்தவர்கள், என்னை சுற்றிலும் உள்ள ஒரு உலகம் எனக்கு தவறான வழிகளை காண்பிக்கிறது. மீட்பிற்காக பல வழிகள். இங்கே போனால் மீட்பு கிடைக்கும், அங்கே போனால் மீட்பு கிடைக்கும், அவங்கள வந்து பாருங்கள், இவங்கள வந்து பாருங்கள், இதை கையில் கட்டுங்க, இதை பயன்படுத்துங்க, இந்த பொருளை வச்சுக்கோங்க, இதை கையில் வச்சுக்கோங்க, இதை பீரோவில் வச்சுக்கோங்க, இதை பேக்கில் வச்சுக்கோங்க, இந்த பொருள் உங்களுக்கு பொருளாதாரம் தரும், இந்த பொருள் உங்களுடைய வாழ்க்கைக்கு மேன்மையை தரும், ஆசீர்வாதங்களை தரும் என்று உலகத்திற்கு என்னை இழுத்துச் செல்லும் பொழுது இதையெல்லாம் விட்டு கலைந்து வர வழி ஒன்று மட்டுமே. என்னுடைய உடல் நலத்திற்கும் என்னுடைய உள்மன நலத்திற்கும் என்னுடைய ஆன்ம நலத்திற்கும் என்னுடைய பொருளாதாரத்திற்கும் என் குடும்ப நிம்மதிக்கும் என்னுடைய மீட்பிற்கும் வழி இயேசு மட்டுமே என்பதை புரிந்து கொண்டு இயேசுவின் வழியாக, திருச்சபையின் வழியாக, திருப்பலியின் வழியாக, திவ்ய நற்கருணையின் வழியாக, இயேசு தந்த அருட்சாதனங்களின் வழியாக நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே எங்களை ஆசீர்வதியும். உலக பற்றுகளிலிருந்து வெளிவந்து ஆன்மீகமான ஒரு பற்று என்னிலே உருவாக, அந்த ஒரு தாகம் என்னிலே உருவாக, இயேசுவே நீர் எனக்காக தாகம் கொண்டீர், நான் உன் மீது தாகம் கொள்வதற்காக தாகம் கொண்டீர், தாகமாயிருக்கிறேன் என்று சமாரியா பெண்ணிடமும் சொன்னீர், தாகமாயிருக்கிறேன் என்று சிலுவையிலும் சொன்னீர். அது நான் உன் மீது கொள்ள வேண்டிய தாகம் உனக்கு இருந்தது. My Lord thirsted that I will thirst for him. My Lord had a thirst that I will thirst for him. நான் உன் மீது தாகம் வைக்க ஒரு தாகம் உனக்கு இருந்தது என்பதை புரிந்து கொண்டு நீரே வழி என்னும் ஒரு உண்மைக்கு வர என்னை ஆசீர்வதியும். இந்த நாளில் நீரே வழி என்று நம்பி உம்மில் வாழ என்னை ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். Thank you. God bless you.